தற்போதைய அரசாங்கம் கோட்டாபயவின் அரசாங்கத்தை விட விரைவில் கவிழும்.
සස්ස සම්පත්තු හේතුත පීතෝ භවතු ලෝකෝච රාජා භවතු ධම්මිකෝ.
ரணிலின் தொங்கு பாலத்தில் தான் இந்த அரசும் நடைபோடுகிறது. எரிபொருளில் இருந்து பெரும் தொகை பணம் முன்னாள் அமைச்சர்களின் பாக்கெட்டுகளுக்கு சென்றதாக தேசிய மக்கள் சக்தி ஆட்சி வருவதற்கு முன்னர் தெரிவித்தது.
මේ අවස්ථාවේ අපිට කියන්න තියෙන්නේ මේ අත්දැකීම් නැති ආණ්ඩුවට මේ වගේ අවස්ථාවක රට කළමනාකරණය කරන්න බැරි නම් ඉදිරියේදී රටේ ජනතාවට දෙයියන්ගේම පිහිටයි. අපිට බොහොම පැහැදිලි මේගොල්ලන්ගේ අත්දැකීම් විරහිත භාවය නිසා ගෝඨාභයට වඩා ඉක්මනින් රට කඩා වැටෙන්න තැනට මේගොල්ලෝ අරගෙන යනවා කියන එක අපිට බොහොම පැහැදිලි.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது ஷார்ட் நியூஸ் வழங்கும் டாப் ஸ்டோரி. இன்றைய தினம் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 2ஆம் திகதி திங்கட்கிழமை. இன்றும் கூட நாடளாவிய ரீதியிலே நடைபெற்ற முக்கியமான பல செய்திகளை ஒரு தொகுப்பாக உங்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம். அந்த வகையிலே சீரற்ற காலநிலை இப்போது மாறி வருகின்றது. நாட்டின் பல பாகங்களிலும் மழை குறைவடைந்து வரக்கூடிய நிலையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அரசாங்கம் மற்றும் பல தொண்டு நிறுவனங்கள் இணைந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களை வழங்கி வருகின்றன. அத்தோடு சீரற்ற காலநிலை காரணமாக 14 மரணங்கள் சம்பவித்தன. குறிப்பாக நிந்தவூர் காஷிஃபுல் உலூம் அரபு கல்லூரி மாணவர்கள் 6 பேருடைய ஜனாசாக்கள் பேசு பொருளாக மாறியிருந்தன. அந்த ஜனாசாக்களுக்கு பின்னால் அந்த மதரசாவுடைய அதிபர், உஸ்தாத்மார்கள், அதே போன்று மேலும் இருவர் கைது செய்யப்பட்டார்கள். இன்றைய தினம் அவர்கள் பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மாவடிப்பள்ளி பாலத்தில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அரபு கல்லூரி மாணவர்கள் 6 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிந்தவூர் காஷிஃபுல் உலூம் அரபு கல்லூரியின் அதிபர் மற்றும் ஆசிரியர் ஆகியோர் தலா 2 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 26ஆம் திகதி பிற்பகல் குறித்த மாணவர்களையும் இன்னும் சிலரையும் ஏற்றிக்கொண்டு சம்மாந்துறைக்கு சென்று கொண்டிருந்த உளவு இயந்திரம் மாவடிப்பள்ளி பாலத்தில் வெள்ளத்தில் சிக்கி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த மாணவர்கள் உட்பட 6 பேர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டனர். இச்சம்பவம் தொடர்பில் அரபு கல்லூரியின் அதிபர், ஆசிரியர் மற்றும் 2 உதவியாளர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் மதரசாவின் அதிபர் மற்றும் ஆசிரியர் ஆகிய இருவரும் டிசம்பர் 2ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். இவ்வழக்கு விசாரணைக்காக இன்று திங்கட்கிழமை சம்மாந்துறை நீதவான் நீதிமன்ற நீதிபதி கே. கருணாகரன் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அரபு கல்லூரியின் அதிபர் மற்றும் ஆசிரியர் தலா 2 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் பெட்ரோல் விலை 2 ரூபாவினால் குறைக்கப்பட்டது. ஆனால் டீசல் விலை அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது, மண்ணெண்ணெய் விலை அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே சமூக வலைத்தளங்களிலே அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்கள் இப்போது வைரலாக பகிரப்பட்டு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இன்று காலையிலே ஐக்கிய ஒன்றிணைந்த தொழிற்சங்கத்தின் ஊடக பேச்சாளர் ஆனந்த பாலித்த ஊடகவியலாளர் மாநாட்டிலே அரசாங்கத்தை வெளுத்து வாங்கியிருந்தார். இந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஆனந்த பாலித்த நேற்றைய தினம் அரசாங்கம் பெட்ரோல் விலையை 2 ரூபாவினால் குறைத்திருக்கின்றது. அதே நேரம் சாதாரண மக்கள், வியாபாரிகள், தொழிற்சாலைகளுக்கு பயன்படுத்தப்படும் டீசலை 3 ரூபாவினால் அதிகரித்துள்ளது. பாரிய வறிய கோட்டின் கீழ் வாழும் மக்கள், ஒருவேளை மாத்திரம் உணவு உட்கொள்ளக்கூடியவர்கள், மலையக மக்கள், தோட்ட தொழிலாளர்கள் பாவிக்கும் மண்ணெண்ணெயை 5 ரூபாவினால் அதிகரித்துள்ளனர். இது தெளிவாக அரசாங்கம் மக்களின் நம்பிக்கையை ஏமாற்றும் செயல் என்று குறிப்பிட்டிருந்தார். சந்தையில் தேங்காய்க்கு தட்டுப்பாடு என்ற செய்தி இன்று சமூக வலைதளங்களிலே அதிகமாக பேசப்பட்ட ஒரு செய்தி. அதே போன்று தேங்காயின் விலை 200 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. தற்போது சந்தையில் தேங்காய்க்கு தட்டுப்பாடு நிலவி வருவதால் தேங்காய் விலை அதிக அளவில் உயர்ந்துள்ளது. இதன்படி சந்தையில் தேங்காய் ஒன்றின் விலை 200 ரூபாய் வரையில் உயர்ந்துள்ளது. சந்தையில் அரிசி மற்றும் தேங்காய்க்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். இவ்வாறானதொரு பின்னணியில் மக்கள் அதிகமாக உட்கொள்ளும் நாட்டரிசிக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அத்துடன் சில்லறை அரிசி விற்பனைக்காக அரசாங்கம் நிர்ணயித்த கட்டுப்பாட்டு விலையை விட அரிசியின் மொத்த விலை அதிகரித்துள்ளதாக ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இன்றைய தினம் அனுர அரசாங்கத்துக்கு எதிரான பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பட்டதாரிகள் சங்கம் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தது. இந்த ஆர்ப்பாட்டம் கல்வி அமைச்சுக்கு முன்னால் முன்னெடுக்கப்பட்டது. இசுருபாய முன்பாக இடம்பெற்ற ஆர்ப்பாட்டம் காரணமாக குறித்த பகுதியில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. ஆசிரியர் சேவையில் பணியமர்த்தி நிரந்தர நியமனம் வழங்க கோரி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் முன்னெடுத்து வரும் போராட்டம் காரணமாகவே இவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவோரை கலைக்க போலீசார் நடவடிக்கைகளை எடுத்தனர். இந்நிலையில் சில போலீஸ் உத்தியோகத்தர்கள் காயமடைந்துள்ளதாகவும் சம்பவத்துடன் தொடர்புடைய 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. குறித்த ஆர்ப்பாட்டத்தின் போது 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த 4 பேருக்கும் விளக்கமறியல் வழங்கப்பட்டுள்ளது. பத்தரமுல்ல கல்வி அமைச்சுக்கு முன்பாக இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது கைதான 4 பேரும் டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கைதான நால்வரையும் கடுவெல நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியதை தொடர்ந்து இந்த உத்தரவை நீதவான் பிறப்பித்தார். இன்றைய தினம் அமைச்சர் சரோஜா போல்ராஜ் ஒரு நிகழ்வில் உரையாற்றிய போது கடுமையாக சில விடயங்களை பேசியிருக்கின்றார். அமைச்சர் சரோஜா போல்ராஜ் சவுண்டாகவே பேசியிருந்தார் என்ற விடயத்தை அமைச்சர் சரோஜா போல்ராஜ் கூறியிருந்தார். குருநாகல மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நலீன் பண்டார இன்றைய தினம் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடாத்தியிருந்தார். தற்போதைய அரசாங்கம் கோட்டாபயவின் அரசாங்கத்தை விட விரைவில் கவிழும். முன்னாள் அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவின் எரிபொருள் விலை சூத்திரத்திலேயே தற்போதைய அரசாங்கம் இன்னும் தொங்கிக் கொண்டிருக்கிறது. எரிபொருள் விலை சூத்திரத்தை மாற்றி அமைப்பதற்கு ஏற்ற அறிவு அரசாங்கத்திற்கு இல்லை. தேசிய மக்கள் சக்தி அமைச்சர்கள் அனுபவமின்மையால் தற்போதைய அரசாங்கம் கோட்டாபயவின் அரசாங்கத்தை விட விரைவில் கவிழும் நிலைப்பாடு ஏற்படலாம் என பாராளுமன்ற உறுப்பினர் நலீன் பண்டார தெரிவித்தார். பெட்ரோலின் விலையை 2 ரூபாவால் குறைப்பதற்கு பதிலாக மண்ணெண்ணெய் விலையை 20 ரூபாவால் அரசாங்கத்தால் குறைத்திருக்க முடியும். அதன் மூலம் விவசாயிகள், மீனவர்கள், மலையக தொழிலாளர்களுக்கு மிகுந்த நிவாரணம் கிடைத்திருக்கும். பெட்ரோல் விலையை 2 ரூபாவால் குறைப்பதால் யாருக்கும் எந்த பயனும் இல்லை. அந்த விலை குறைப்பை மக்கள் உணரவில்லை. 72 ஆண்டுகால சாபத்தால் உருவாக்கப்பட்ட சப்புகஸ்கந்த சுத்திகரிப்பு நிலையத்தில் தான் மண்ணெண்ணெய் உற்பத்தி செய்யப்படுகிறது. தற்போதைய அரசாங்கம் முன்னாள் அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவினால் வழங்கப்பட்ட விலை சூத்திரத்தின் பிரகாரமே இந்த 2 ரூபாவை குறைத்துள்ளது. ரணிலின் தொங்கு பாலத்தில் தான் இந்த அரசும் நடைபோடுகிறது. எரிபொருளில் இருந்து பெரும் தொகை பணம் முன்னாள் அமைச்சர்களின் பாக்கெட்டுகளுக்கு சென்றதாக தேசிய மக்கள் சக்தி ஆட்சி வருவதற்கு முன்னர் தெரிவித்தது. ஆனால் இப்போது அந்த கமிஷன் தொகையை கூட தேசிய மக்கள் சக்தி அரசால் குறைக்க முடியவில்லை. தேசிய மக்கள் சக்தி மக்களுக்கு அளித்த பொய்யான வாக்குறுதிகள் தற்போது ஒவ்வொன்றாக வெளிப்பட்டு வருகின்றது என்று அவர் குறிப்பிட்டார். இன்றைய டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியின் நிறைவாக ஒரு விளையாட்டுச் செய்தியை வழங்குகின்றோம். இன்றைய நாட்களிலே ஷாஜா மைதானத்திலே இளையோருக்கான ஆசிய கிண்ண தொடர் நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக இன்றைய தினத்திலே சமூக வலைத்தளங்களிலே அதிகமாக பேசப்பட்டவர் ஷாருஜன் சண்முகநாதன். லிட்டில் சங்கா என்று அழைக்கப்படக்கூடிய ஷாருஜன் சண்முகநாதன் நேற்று ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக நடைபெற்ற போட்டியிலே சதம் விளாசி அணியை வெற்றி பெற வைத்திருக்கின்றார். போட்டியின் நாயகனாகவும் தெரிவு செய்யப்பட்டார். அவருடைய சதக்காட்சிகளோடு இன்றைய டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன்.
Men's Under 19 Asia Cup. What a glorious inning that was from Sharujan Shanmuganathan. Played gloriously, anchored the innings. In the process, hit 7 fours for his well-constructed 102. And he also had some cheeky shots.
Well, indeed, the way he played, controlled innings, and then that little exhilaration of his ton. Very, very patient knock, celebrated and appreciated by one and all.
ஒவ்வொரு வருடமும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விருதுகளை வென்று வெற்றி நடை போடுகின்ற தரமான உயர்கல்வி நிறுவனம் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். உங்களுக்கு தேவையான diploma, HND, degree, masters, PhD போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு 0765 204 604. இணையதள முகவரி www.amazoncollege.lk.